ஹை வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழை நார் காட்டன். இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 3 கலர்ஸ் வருது. Full and full threading type தான், ஜருகெல்லாம் கிடையாது. நல்லா light colour combination, light sandal with கனகாமரம் colour combination, light pink combination. Saree ஃபுல்லாகவே இந்த த்ரெட் ஒர்க் மட்டும்தான். நல்லா ஆர்டினரி வாஷு, அயனிங் ப்ராப்ளம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. Full and full thread work. நல்லா பார்டர் காம்பினேஷனு, முந்தி சிம்பிள் முந்தி, செல்ஃப் டிசைன்ஸில் முந்தி வருது. முந்தி காம்பினேஷன்லேயே ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸு. முந்தி என்ன கலர் காம்பினேஷன்லேயே அந்த காம்பினேஷன் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாகவே sandal combination, sandal with pink, நல்லா லைட் கலர் காம்பினேஷனு, நல்லா லைட் வெயிட்டு, ஆர்டினரி வாஷ். ஒரு ஃபங்க்ஷன் கட்டுறதுலாம் நல்லா கிராண்டாக லுக்காக இருக்கும். த்ரெட் ஒர்க்கு. ரேட் பார்த்திங்கன்னா 1080 ரூபா மட்டும்தான் நம்ம ரேட்டு, ஹோல்சேல் ப்ரைஸு. இதெல்லாம் ஆன்லைன்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். இதில் எதுவும் உங்களுக்கு கலர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா சொன்னீங்கன்னா, ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயும் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது sandal with grey combination. Saree ஃபுல்லாக sandal with grey mixing thread work. நல்லா பிளாக் மாதிரி இருக்கும், கிரே டார்க் கிரே. இது full and full border grey combination. Black blouse போட்டால் கூட தெரியாது, மேட்சிங் நல்லா அவ்வளோ டார்க் கலர் காம்பினேஷனாக இருக்குது. முந்தி லைட் அண்ட் டார்க்கு. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா முந்தியில் வரக்கூடிய colour combination blouse, design blouse. Saree full and full இந்த டிசைன்ஸு, த்ரெட் ஒர்க் டிசைன்ஸ் வருது. சிம்பிள் பார்டர் டிசைன்ஸு
சரி போதும் சினேகா.
எல்லாமே லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனு. இது மயில் கழுத்து க்ரீன் காம்பினேஷனு, சாண்டல் வித் மயில் கழுத்து கலர் காம்பினேஷனு. அந்த சேரீயில் வர த்ரெட் ஒர்க் காம்பினேஷனும் பார்டர் காம்பினேஷனும் ஒரே கலர் காம்பினேஷனு. நல்லா கான்ட்ராஸ்ட்டு, நல்லா பிரைட்டாக நல்லா அழகாக இருக்கும். நல்லா நார்மல் வாஷு, அயனிங் ப்ராப்ளம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. கிராண்ட் லுக் இருக்கும். ஜருகை இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கோல்டு ஜருகு, காப்பர் ஜருகு இது மாதிரிலாம் இல்லை. Full and full thread work நல்லா பக்காவாக இருக்கும். முந்தி நல்லா சிம்பிள் செல்ஃப் எம்ப்ராய்டரி டிசைன்ஸு. முந்தியில் வரக்கூடிய designs blouse, design blouse. Saree ஃபுல்லாக அண்ட் ஃபுல் சாண்டலு. அதில் த்ரெட் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன், மயில் கழுத்து க்ரீனு, அந்த மயில் கழுத்து கலர் காம்பினேஷன்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வருது லாஸ்ட் எண்ட் வரையுமே.
ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா 1 மீட்டர் நல்லா தாராளமாக லென்த் இருக்கும். நல்லா மெட்டீரியல் நல்லா சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும். இந்த டிசைனில் பொறுத்தவரையும் 3 கலர்ஸ் இருக்குது. இது போல் வேறு வேறு டிசைன், ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி 3 கலர்ஸ், 4 கலர்ஸ் இந்த மாதிரி செட் செட்டாகவே இருக்குது.